எல்லாருக்கும் வணக்கங்க. என்ன மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அறுவடை. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம கொடி அவரை பறிக்க போகிறோம் இந்த வருஷத்து உள்ளது. அது கூட பார்த்திங்கன்னா செடி அவரை, அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தரங்காலாம் சேர்த்து பறிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் முன்னாடியே இருந்த செடி அவரையில் இருந்த காயெல்லாம் பறிச்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த கொத்தரங்காய் தான் ரொம்ப நாளாகவே நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்சிட்ருக்கு. ஆனால் காய் வந்துட்டு குறைஞ்சிருச்சு. மழைனால நிறைய செடிகள்லாம் வீணாக போயிடுச்சு. அடுத்தது சில செடியில் வந்து காயெல்லாம் அப்படி முடிகிற ஸ்டேஜில் இருக்குங்க. அடுத்தது நான் வந்துட்டு விதைகளை இப்போ போட்டு விட்டுட்டேன். ஜனவரி பட்டதுக்காக இப்போவே விதைகளை போட்டு விட்டுட்டேன். ஏன்னா அந்த பனியில் வந்து நல்லா வளர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஆடி மாதம் போட்ட கொடி அவரைங்க. ஆனால் இது வந்து சூப்பரான ஒரு அவரை. என்னென்னு கேட்டிங்கன்னா அப்படியே நீட்டாக அப்படியே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு அவரையும் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் அளவுக்கு காய்ச்சிட்ருக்கும். ஒரு 10 காய் இருந்தால் போதுங்க நமக்கு. சாம்பார் வச்சாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி. ஏன்னா ஒவ்வொரு காயும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ ரொம்ப பிஞ்சாக இருக்கும்போதே இதை நான் அறுவடை பண்ணுறேன். எப்பயுமே ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லா காயுமே ஃபஸ்ட்டு காய் வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக தான் காய்க்கும். அடுத்தது வந்து சீக்கிரம் முத்திரும். அதனால் இது கொஞ்சம் ரொம்ப பெருசாகிறதுக்கு முன்னாடியே நான் பறிக்கிறேன். லைட்டாக விதைகள் தெரியுது, இருந்தாலும் வந்து சமையலுக்கு வந்து ஏற்றதாக இருக்கும். அதனால் நான் அறுவடை பண்ணிட்டேன். பாருங்கள், ஒவ்வொரு காயும் பார்த்திங்கன்னா நல்லா நீட் நீட்டாக பட்டை பட்டையாக இருக்குங்க. இந்த மாதிரி விதைகள் கிடைச்சா கூட நீங்கள் போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற அவரையோட பட்டை அவரையில் இது ஒரு வெரைட்டி, நீட் நீட்டாக காய்க்கிறது சூப்பராக இருக்கும். அப்புறம் பாருங்கள், வரி கத்திரிக்காய், பச்சை வரி கத்திரிக்காய். அதனால நான் அதை பறிக்கலை. ஏன்னா அது ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. இது ரொம்ப பெருசாக வர வரி கத்திரிக்காய். பக்கத்தில் இருந்த வெண்டைக்காயை பறிக்கிறேன். அது கூடவே அது இருக்கிறதால நான் உங்கள் கூட காமிச்சுக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆரஞ்சு செடியில், மினி ஆரஞ்சு செடியில் நிறைய பழம் அன்றைக்கி கூட பறிச்சோம் இல்லைங்களா. ஆனாலும் இப்போ இன்னும் ஃபுல்லாக பழுத்துருக்கு நிறைய. அதில் கொஞ்சம் பறிச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பழம் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு பிடிக்கும், அதனால் சரி அவங்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு 10 பழத்துக்கு மேலே பறிச்சிடலாம் அப்படின்ட்டு அப்படியே அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி நமக்கு எப்போதுமே மாடி தோட்டத்தில் ஜூஸுக்கு பழம் கிடச்சுன்னா அதை விட சந்தோஷம் என்ன இருக்குது இல்லைங்களா. கண்டிப்பாக நான் எப்பயும் சொல்கிறது, அந்த செடி கிடச்சா வாங்கி வைங்க. அதுக்கப்புறம் சூப்பரான கலரில் கொடுத்துருக்குற நம்ம டிசம்பர் செடி நான் பறிக்கிறதே இல்லை. அதனால் இந்த கலர் பாருங்கள், செம்ம அழகாக இருக்கும். இது வந்து அஜந்தா கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கலர். நர்சரியில் அப்படி தான் இதை விற்கிறாங்க, அஜந்தா கலர்னு சொல்லிட்டு. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது கலர், அப்படி கண்ணை பறிக்கிற மாதிரி. இன்றைக்கி நான் அறுவடை பண்ணேன் பாருங்கள். செடி அவரை, கொடி அவரை, கொத்தரங்காய், அப்புறம் மினி ஆரஞ்சு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெண்டைக்காய், கொஞ்சம் டிசம்பர் பூக்கள். நம்ம மாடி தோட்டத்தில் இது மாதிரி ஒரு அறுவடை கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷம் தானே. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.